Hello friends, welcome to newstamilonline. Delhi முதலமைச்சர் பதவியை அரவிந்த் கெஜ்ரிவால் இன்னைக்கு ராஜினாமா செய்யறதா இருக்காரு. டெல்லியில இன்னைக்கு காலையில 11 மணிக்கு நடைபெறக்கூடிய ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் கூட்டத்துல புதிய முதலமைச்சர் தேர்வு செய்யப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். டெல்லியோட அடுத்த முதலமைச்சர் யார் அப்படிங்கிற கேள்வி எழுந்திருக்கு. ஏன் அப்படின்னா மத்திய பாஜக அரசோட நடவடிக்கைகளை கண்டித்து தன்னோட முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யறதா அரவிந்த் கெஜ்ரிவால் முடிவு செஞ்சிருக்காரு. தன்னோட ராஜினாமா கடிதத்தை அளிக்கவும் நேரம் குறிச்சிருக்காரு. இத்தகைய சூழ்நிலையில இன்னும் சற்று நேரத்துல முக்கியமான ஆலோசனை கூட்டம் நடைபெறதா இருக்கு. டெல்லி அரசியல்ல மட்டும் இல்லாம தேசிய அரசியல்லையும் பரபரப்பான நிகழ்வா மாறி இருக்குது அரவிந்த் கெஜ்ரிவாலோட இந்த முடிவு. 2021 2022 ஆண்டுக்கான மதுபான கொள்கை முறைகேட்டில் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதையடுத்து அந்த கொள்கையும் கைவிடப்பட்டது. இதுல நடந்த ஊழல் தொடர்பா சிபிஐ மற்றும் அமலாக்கத்துறை விசாரிச்சுட்டு வராங்க. இதே வழக்குல ஆம் ஆத்மியோட தலைவரும் முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால் கடந்த மார்ச்ல கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டாரு. பின்னர் சிபிஐ தொடர்ந்த வழக்குல கடந்த ஜூலையிலையும் கைது செய்யப்பட்டாரு. இது தொடர்பா விசாரணை நடந்துட்டு இருக்கக்கூடிய நிலையில உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் ஜாமீன் வாங்கியிருக்காரு அரவிந்த் கெஜ்ரிவால். ஜாமீன் கோரிய மனுவை விசாரிச்ச உச்ச நீதிமன்றம் சமீபத்துல கெஜ்ரிவால் முதல்வர் அலுவலகத்துக்கோ தலைமை செயலகத்துக்கோ செல்லக்கூடாது அப்படின்னும் துணைநிலை கவர்னர் ஒப்புதல் தேவைப்படாத ஆவணங்கள்ல கையெழுத்திடக்கூடாது அப்படின்னும் நிபந்தனை கொடுத்து தான் ஜாமீன் வழங்கியிருக்காங்க. இதன் காரணமா டெல்லி அரசோட நிர்வாக பணிகளை மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்பட்டுச்சு. இதோட பின்னணியில மத்திய பாஜக அரசோட புலனாய்வு அமைப்புகள் ஏவி நெருக்கடி கொடுக்குது அப்படின்னு குற்றம் சாட்டி அதிரடியா ஒரு முடிவெடுத்திருக்காரு. நீதிமன்றத்துல எனக்கான நியாயம் கிடைத்து விட்டது, இப்போது மக்கள் மன்றத்திலும் எனக்கான நீதி கிடைக்கும், மக்களின் தீர்ப்புக்கு பிறகுதான் நான் முதல்வர் நாற்காலியில் அமர்வேன் அப்படின்னு கெஜ்ரிவால் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம கெஜ்ரிவால் குற்றவாளியா நிரபராதியா அப்படிங்கிறத மக்கள் கிட்ட கேட்க விரும்புகிறேன் அப்படின்னும், நான் நிரபராதியாக இருந்தால் மக்கள் எனக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னு பேசியிருக்காரு. டெல்லியில சட்டசபை தேர்தல் வருகின்ற பிப்ரவரி மாதம் நடக்கிறதா இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவாலோட ராஜினாமாக்கு பிறகு ஆம் ஆத்மி கட்சியின் உறுப்பினர்கள்ல ஒருவர் முதலமைச்சராக இருப்பார் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.
மேலும் நான் கைதானதால ராஜினாமா செய்யவில்லை, ஜனநாயகத்தை காக்கவே ராஜினாமா செய்கிறேன் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம நரேந்திர மோடியோட ஆட்சி பிரிட்டிஷ் ஆட்சியை விட சர்வாதிகாரமா நடந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காரு. என்னோட மேல மட்டும் இல்லாம கர்நாடக முதலமைச்சரான சீதாராமையா, கேரள முதலமைச்சரான பினராயி விஜயன், மேற்கு வங்க முதலமைச்சரான மம்தா பானர்ஜி மீதும் வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவங்க வழக்கு பதிவு செஞ்சா நாம ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, இருந்தாலும் இது அவங்களோட ஒரு புதிய விளையாட்டு அப்படின்னு அவர் கூறியிருக்காரு. இன்னும் 5 மாதங்கள்ல சட்டப்பேரவை தேர்தல் வர உள்ள நிலையில கெஜ்ரிவாலோட இந்த முடிவு பேசு பொருளாயிருக்கு. இந்த சூழல்ல இன்னைக்கு மாலை 4:30 மணிக்கு துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனாவை சந்திக்க முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் நேரம் கேட்டிருக்காரு. அப்போது தன்னுடைய ராஜினாமா கடிதத்தையும் அளிப்பார் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. இந்த நிலையில மீதம் இருக்கக்கூடிய 5 மாசங்களுக்கும் இடைக்கால முதலமைச்சர் நியமிக்கப்படுவாரா இல்ல ஆட்சியை கலைத்துவிட்டு முன்கூட்டியே தேர்தலை சந்திப்பார்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் எழுந்திருக்கு. இது தொடர்பா ஆம் ஆத்மி கட்சி சார்பில் பல கட்ட ஆலோசனைகள் கூட்டங்களும் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த நிலையில நேற்று மாலை கெஜ்ரிவாலோட இல்லத்துல ஆம் ஆத்மி கட்சியோட முக்கிய தலைவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதுல டெல்லியோட புதிய முதலமைச்சர் யார் அப்படிங்கிறது முடிவு செய்யப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சற்று முன்னாடி துணை முதலமைச்சர் மணி சிசோடியா ஒரு பட்டியலோட கெஜ்ரிவாலோட இல்லத்துக்கு விரைஞ்சிருக்காரு. அந்த பட்டியல்ல முதலமைச்சராக வாய்ப்புள்ள நபர்களோட பெயர்கள் இடம்பெற்றிருக்கிறதா தகவல்கள் வெளியாகி இருக்கு. அந்த லிஸ்ட்ல டெல்லி துணை முதல்வர் மணி சிசோடியா, அமைச்சர் அதிசி மற்றும் சுனிதா கெஜ்ரிவால் ஆகியோரோட பெயர்களும் அடிபடுது. இதுல மணி சிசோடியாவும் மதுபான கொள்கை ஊழல் வழக்குல கைதாகி சிறை சென்றிருக்கிறதுனால தன்னையும் மணி சிசோடியாவையும் மக்கள் நேர்மையானவர்கள் அப்படின்னு சொன்ன பிறகே பதவியில் அமர்வோம் அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவாலும் தெரிவித்திருக்கிறது குறிப்பிடத்தக்கது. இதன் மூலம் மணி சிசோடியா முதல்வரா பதவியேற்க போவதில்லை அப்படிங்கிறது தெளிவாகுது. வரிசையில அடுத்தபடியா இருக்கிறது அமைச்சர் அதிசி. அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில இருக்கும்போது டெல்லியை அவங்க தான் நிர்வகித்துட்டு இருந்தாங்க. கல்வி, நிதி, திட்டம், மக்கள் தொடர்பு, பொதுப்பணித்துறை அப்படின்னு கிட்டத்தட்ட 14 துறைகளை தன்னோட கையில வைத்துக்கிட்டு டெல்லி அரசியல்ல தவிர்க்க முடியாத ஒரு ஆளுமை செஞ்சவங்க தான் இவங்க. கல்விக்கான டெல்லி சட்டமன்ற குழுவில் தலைவரான இவரு மக்களை கவரக்கூடிய வகையில பேச்சு திறன் கொண்ட வலுவான ஒரு பேச்சாளரும் கூட. மேலும் கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று சிறையில இருந்த கெஜ்ரிவால் சுதந்திர தின விழாவில் அதிசிய கொடியேற்ற அனுமதிக்குமாறு ஆளுநருக்கு கடிதம் எழுதியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில கிட்டத்தட்ட டெல்லியோட அடுத்த முதல்வர் அதிசி தான் அப்படிங்கிற மாதிரி உறுதி செய்யப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இதற்கிடையில இவருக்கு போட்டியா அரவிந்த் கெஜ்ரிவாலோட மனைவியான சுனிதா கெஜ்ரிவாலை முன்வைத்தும் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. சுனிதா கெஜ்ரிவால் முன்னாள் வருவாய்த்துறை அதிகாரி அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டெல்லி, ஹரியானா, குஜராத் போன்ற மாநிலங்கள்ல ஆம் ஆத்மிகா லோக்சபா தேர்தலில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டதன் மூலமா அறியப்பட்ட இவங்க அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில இருக்கும்போது நாள்தோறும் ஊடகங்களை சந்திச்சு பேசிக்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி பரபரத்து போயிருக்கக்கூடிய டெல்லி அரசியல் களத்துல அடுத்த முதல்வர் பதவிக்கு ரெண்டு பெண்களுக்கு இடையே போட்டி ஏற்பட்டிருக்கிறதா அரசியல் பிரமுகர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில டெல்லியோட அடுத்த முதல்வர் யார் அப்படிங்கறத குறித்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட வீட்டுல இன்னைக்கு ஆம் ஆத்மி கட்சியோட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டத்துல டெல்லியில நீர்வளத்துறை உட்பட்ட 14 துறைகளையும் கவனித்து வரக்கூடிய அதிஷிய டெல்லியோட புதிய முதல்வராக அரவிந்த் கெஜ்ரிவால் முன்மொழிஞ்சிருக்காரு. அதன் பேர்ல ஆம் ஆத்மி எம்எல்ஏக்கள் ஆதரவோட அதிஷி டெல்லியில புதிய முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. மேலும் ஆம் ஆத்மி சட்டமன்ற குழு தலைவராகவும் அதிஷி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. டெல்லி சட்டப்பேரவை கூட்டத்தொடர் செப்டம்பர் 26 மற்றும் 27 ஆகிய தேதிகளில் நடைபெறும் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் கைதுக்கு பின்னாடி மாநில அரசை வழிநடத்தியதுல அமைச்சர் அதிஷிக்கு முக்கிய பங்கு வகித்தார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.